திமித்திரட திமித்திரட தித்தி தள திமிக்கிட்ட தாகிருத தாகிருத தள தவோடுதாம் உதனித்த நாத்திர திமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உதனித்த நாத்திர திமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
மறைக்கப்பட்ட உச்சிஷ்ட கணபதி மந்திரம். ஒரு சொல் உச்சிஷ்ட கணபதி மந்திரம் முதல் 9 அக்ஷரம், 12 அக்ஷரம், 31, 41 என பல அக்ஷர மந்திரங்கள் உண்டு. இது மறைக்கப்பட்டது. தந்திர தாந்திரீக வழிபாடுகள். உச்சிஷ்ட கணபதி சித்தி பெற்றவர்கள் மட்டுமே இந்த பூஜை செய்ய வேண்டும். சக்தி உபாசன பூஜை, ஸ்ரீ வித்யா வாலை பூஜை நிச்சயம் செய்ய வேண்டும். ஏற்கனவே உச்சிஷ்ட கணபதி சித்தி செய்தவர்களிடம் மந்திர உபதேசம் பெற்று செய்து கொள்ளலாம். மாந்திரீக மற்றும் ஜோதிடர்களுக்கு மிக அருமையான பூஜை முறை இது. அஷ்டகர்மங்கள் செய்யவும் ஜனவசியம், தொழில் வசியம் செய்யவும் உகந்தது. வேண்டிய காரியம் சீட்டில் எழுதி உச்சிஷ்ட கணபதி மற்றும் சக்தி தேவியை பூஜித்து வேண்டிக் கொள்ள எந்த காரியமானாலும் நடக்கும். நியாய தர்மம் அறிந்து செயல்படவும். இவரது வழிபாடு முழுக்க தாந்திரீகம் சார்ந்தது. இவரை தந்திர கணபதி என்றும் சொல்வார்கள். வெள்ளருக்கு வேரில் செய்த விநாயகர் சிலையை அருகம்புல்லால் மந்திரம் உச்சரிப்பு செய்ய செய்ய மந்திரம் உரியேறும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து வர சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். நல்ல மனம் உள்ள மலர்களை கையில் வைத்துக்கொண்டு உச்சிஷ்ட கணபதி மந்திரம் ஜெபித்து உச்சிஷ்ட கணபதியை வணங்க அனைத்து வல்லமைகளும் உடனேயே கிடைக்கும். வெளிப்படையாய் சொல்லக்கூடாத பல ரகசிய பிரயோக முறைகளும் மந்திரங்களும் ஜப முறைகளும் இவரது வழிபாட்டில் உள்ளது. ஸ்ரீ குருவானவர் பரம பரமேஷ்டி குருவின் தயையுடன் தமது சீடர்களுக்கு தகுந்த நேரத்தில் உபதேசம் செய்வார்கள். இன்றைய சவாலான உலகில் சமூகத்தில் உள்ள முரட்டு கூறுகளால் பல மக்கள் மிகுந்த சிரமங்களையும் துரதிர்ஷ்டமான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்கிறார்கள். பக்தியுள்ளவர்கள், நேர்மையானவர்கள் மற்றும் கடின உழைப்பாளிகள் கூட தப்புவது இல்லை. அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை தணிக்க அல்லது தவிர்க்க கடவுளின் உதவியை நாட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அந்த கடினமான காலங்களில் கோவில்கள் போன்ற வழிபாட்டு தலங்களில் நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் அர்ச்சகர்களின் சேவையை நாடி புனித ஸ்தலங்களில் பல்வேறு சடங்குகளை செய்கின்றோம். சில சமயங்களில் சில தந்திரிகள், குருக்கள் போன்றவர்களின் சேவைகளுக்கு பணம் செலவழிக்கின்றோம். கர்மவினை பலன்கள் கடுமையானதாக இருந்தால் மேலே உள்ள எல்லாவற்றிலிருந்தும் நாம் பெரும்பாலும் எந்த முடிவுகளையும் பயன்களையும் பெறுவது இல்லை. மேலும் நாம் நம்பிக்கையையும் கடவுள் நம்பிக்கையையும் கூட இழக்க நேரிடுகிறது. பிரபஞ்சத்தின் உருவாக்கம், வாழ்வாதாரம், மாற்றம், கலைத்தல் மற்றும் பொழுதுபோக்குதல் ஆகியவற்றின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக விவரிக்க முடியாத அனைத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச சூப்பர் உணர்வு, உன்னதமான பரபிரம்மம் பல்வேறு வடிவங்களில் உருவாகிறது.
பிரம்மத்தின் இந்த உயர்ந்த வடிவங்கள் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. அத்தகைய ஒரு பெயர்களில் ஒன்று விநாயகர். விநாயக பெருமான் அனைத்து தடைகளையும் அகற்றி அனைத்து நோக்கங்களையும் நிறைவேற்ற வெற்றியை தரும் தெய்வீக பிரபஞ்ச சக்தியாக சித்தரிக்கப்படுகிறார். விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக விநாயக பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற பல்வேறு வேத மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை பக்தி புத்தகங்கள் மற்றும் வலைத்தளங்களில் கிடைக்கின்றன. மேலும் அவை வெற்றியை உறுதி செய்வதற்காக அனைத்து கோவில்களிலும் சடங்குகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. நமது பகவான் கணேசருக்கு பல வடிவங்கள் உள்ளன. அவருடைய 16 வடிவங்களில் மிகவும் போற்றப்படும் வடிவம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி என்றும் அழைக்கப்படுகிறது. வாமாச்சார மார்க்கத்தை பின்பற்றும் தாந்திரீகர்கள் மற்றும் சாதகர்கள், ஸ்ரீ வித்யா உபாசகர்கள் அல்லது அன்னை லலிதா தேவி வழிபாட்டின் ஸ்ரீ வித்யா உபாசனை வழியை பின்பற்றுபவர்களுக்கு முதன்மையான தெய்வம் மற்றும் முதல் உபாசனை தீட்சை ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திரம் மற்றும் அவரது கவச்ச மந்திரமாகும். கவசத்தை பாராயணம் செய்வதற்கு முன் சடங்குகள், பிரார்த்தனைகள், தூய்மை, உணவு கட்டுப்பாடுகள், பிரம்மச்சரிய பிராமணம் போன்றவை எதுவும் தேவையில்லை. தேவைப்படுவது உண்மையான நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு. அத்தகைய ரகசியமான மற்றும் மிகவும் மரியாதைக்குரிய பிரார்த்தனையை படிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை தவறாக பயன்படுத்த வேண்டாம். இத்தகைய சடங்குகள் இல்லாதது சடங்கு வேதம் அல்லது வலது கை பாதையை பின்பற்றுபவர்களிடையே அனுகூலமின்மைக்கு காரணமாக இருக்கலாம். ஒருவரின் கர்ம வினை மற்றும் பிரார்த்தனையின் நேர்மையின் அடிப்படையில் முடிவுகள் பலன்கள் மாறுபடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது முடிவுகளை காட்ட வாரங்கள், மாதங்கள் அல்லது சில சந்தர்ப்பங்களில் ஆண்டுகள் கூட ஆகலாம். சிரமங்கள் தொடர்ந்து நீடித்து நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் ஒருவர் உச்சிஷ்ட கணேச சகஸ்ரநாம பாராயணத்தையும் தொடரலாம். நேரம் அனுமதித்தால் தகுதியான குருவிடம் தீட்சை பெற்ற பிறகு உச்சிஷ்ட கணேச மந்திர ஜப சாதனையும் தொடரலாம். அன்றாட வாழ்வில் சிறிது நேரம் கூட ஒதுக்காமல் உள்ள நம்மில் பெரும்பாலானோர் இந்த ஜபத்தை ஏற்று உச்சிஷ்ட விநாயக பெருமானை எப்பொழுதும் பாதுகாத்து ஆசிர்வதித்து வழிகாட்டி இறுதியில் நம்மை மோட்சம் அல்லது ஆன்மீக விடுதலை மற்றும் சுய உணர்தல் பாதைக்கு அழைத்து செல்ல பிரார்த்திப்போம். சம்பிரதாயங்களில் கைதேர்ந்தவர்களும் சிறிதளவு அல்லது எதற்கும் ஆசைப்படுபவர்கள் மிக விரைவாகவும் பலன்களை பெறுகிறார்கள். உச்சிஷ்ட கணேச பகவான் நமக்கு உகந்ததை அருளட்டும். ஸ்ரீ வித்யா ஸ்ரீபீடம் இணைய வழி பேரண்ட பிரபஞ்ச ஆன்மீக அறிவியல் குருகுலம், ஸ்ரீ பாலா சித்தாசிரமம் பேரண்ட பிரபஞ்ச ஆன்மீக அறிவியல் பயிற்சிகள். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9791476947. தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் முகவரி managurunathan@gmail.com.
சுபமஸ்து.